ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா அணி வேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக டெஸ்ட் சீரிஸ் எப்படி நாங்கள் ரெண்டுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு இந்தியாவை ஒயிட் வாஷ் செஞ்சோமோ அதே போல் இந்த ஓடிஐ சீரிஸும் மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு இந்திய அணி நாங்கள் ஒயிட் வாஷ் செய்வோங்க. நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள், இந்திய அணி வேஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அணி ஒரு நட்சத்திர கேப்டன் சொல்லாங்க, சூப்பராக வளம் வந்துட்டு இருக்காரு. Temba Bavuma பார்த்தீங்கன்னா ஓடிஐ தொடர் குறித்து ஓப்பனாக இந்திய அணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் சவால் விட்டு பேசியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஓடிஐ தொடரை மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு நாங்கள் தாண்டா வெல்லுன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்திய அணிக்கு சவால் விட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியாவை பார்த்தீங்கன்னா இன் இந்தியாவில் இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு இந்தியாவை ரெண்டுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு தொடர வேண்டியிருக்காங்க, ஒயிட் வாஷ் செஞ்சுருக்காங்க. அதை தொடர்ந்து ஓடிஐ போட்டி இன்னைக்கு தொடங்க போதுங்க. அதுக்கு முன்னே இப்போ சவுத் ஆப்பிரிக்கா அணி கேப்டன் Temba Bavuma என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி வேஸ்ட்டுங்க, கண்டிப்பாக நாங்கள் டெஸ்ட் சாம்பியனாக இருக்கோம், அதனால தான் டெஸ்ட் சீரிஸை நாங்கள் சூப்பராக வெற்றி பெற்றோம். இருந்தாலும் எங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குங்க. நீங்கள் சொல்லலாம் ரோஹித் சர்மா கோலி இருக்காங்கன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் கண்டிப்பாக இந்திய அணியை வீழ்த்துவோம். இந்த சீரீஸை எப்படி நாங்கள் டெஸ்ட்டை ஒயிட் வாஷ் செஞ்சோமோ அதே போல் இந்த ஓடிஐ சீரீஸை மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நாங்கள் வீழ்த்துவோம். ஏன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எங்கள் அணி வீரர்கள் ரொம்ப திறமை வாய்ந்த வீரர்கள், நீங்கள் வேணால் பொறுத்து பாருங்கள். அதேமாதிரி ஐபிஎல்ல நிறைய பிளேயர் விளையாடி இருக்காங்க, அதோட அனுபவம் நிறைய இருக்குது. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அனுபவம் வாய்ந்த பிச்சு தான் இந்தியா பிச்சு. அதனால் கண்டிப்பாக ரோஹித் கோலி ஒரு திறமை வாய்ந்த வீரர் தான், ஒத்துக்கிறேன். ஆனால் இருந்தாலும் எங்கள் அணி ரொம்ப வீரர்கள் எங்கள் அணி வீரர்கள் ரொம்ப தரமான பிளேயராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செமையாக பேசியிருக்காரு. என்ன சொன்னார்னா, குவாலிட்டி வீரர்ஸ், அதான் குவாலிட்டியான தரமான பிளேயராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் அவங்க வீரர்களை புகழ்ந்து பேசியிருக்காரு. ஓகேங்க, பேசுவாங்க. ஏன்னா டெஸ்ட் சீரீஸை நம்மக்கிட்ட வெற்றி பெற்றாங்க இந்தியாவில், இப்படி தான் பேசுவாங்க. பட் ஆனால் இந்தியா அதெல்லாம் இது பார்க்கக்கூடாதுங்க. செம்மையாக தரமான சமம் ரிப்ளை கொடுக்கணும். இப்போ வீடியோ பண்ணிகிட்டு இருக்கும்போது கோலி செஞ்சுரி அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துச்சு. அதுமாரி கோலி நல்லா செஞ்சுரி அடிச்சு நல்ல ஸ்கோர் இந்தியா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்தியா இந்த ஓடிஐ சீரீஸை மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு சவுத் ஆஃப்ரிக்கா வச்சு செய்யணுங்க. நம்ம எப்படி ஒயிட் வாஷ் நம்மளை டெஸ்ட்டில் செஞ்சாங்களோ அதே போல் இந்திய அணி இந்த சீரீஸை ஒயிட் வாஷ் செய்யணும். சவுத் ஆஃப்ரிக்கா மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு நம்ம வெற்றி பெறணும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க அந்த தரமான சம்பவம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா முக்கிய வீரர்கள் இந்த நம்ம ஹர்திக் பாண்டியா இல்லை, அப்புறம் நம்ம பும்ரா இல்லை, எல்லாம் ஓகே தான், போலிங் வீக்கு தான். ஆனால் இருந்தாலும் பேட்டிங் தரமாக இருக்குங்க. ரோஹித் கோலி இருக்காங்க, அவங்க ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு நல்ல இதுதாங்க. கில்லுக்கு இன்ஜுரியில் இருக்கார், ஸ்ரேயஸ் ஐயர் இன்ஜுரியில் இருக்கார், நிறைய இன்ஜுரி நம்ம டீமில் நிறைய இருக்குது. அதெல்லாம் ஒரு எப்படி சொல்கிறது, திருத்திட்டு இந்திய அணி நல்ல ஒரு தரமான சம்பவம் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ரிப்ளை அடி கொடுத்தாதாங்க நல்லாயிருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஓடிஐ சீரிஸ் ஆச்சு இந்திய அணி வெற்றி பெறுமா? கோலி செஞ்சுரி அடிச்சிருக்காப்புல, அது குறித்து உங்களோட கருத்து. இந்த ஓடிஐ சீரிஸை யார் வெற்றி பெறுவாங்க? மறக்காம உங்களோட கருத்து கொஞ்சம் யாருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.